வணக்கம் நண்பா. மேப்பு ஜிபிஎஸ்க்கு வீடியோ போட்டேனே, ஐநூற்றி எண்பது வாங்கிட்டீங்களா? வணக்கம் நண்பா. ஆக்சுவலாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க வீடியோவில் ஐநூற்றி எண்பது நல்லா இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரியே ஐநூற்றி எண்பது வாங்கிட்டேன் நண்பா. எப்படி இருக்குது? நல்லா இருக்கு நண்பா. ஒரு கடல் யூஸ் பண்ணேன், பெட்டியோடய அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது இந்த செட்டில், ஒரு ப்ராப்ளமாக தெரியுது. அது சரி பண்ணால் தான் நம்ம கடலுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் சரி கொண்டு வந்தேன். உங்களை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்குமே, இது வந்து செட்டிங்ஸ் தான் பிரச்சனையா இல்லை வேறு ஏதாவது சரி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதனால தான் உங்களை நேரில் பார்த்து சரி பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தேன். என்ன நண்பா சொல்கிறீங்க, ஐநூற்றி எண்பதில் ப்ராப்ளமா? ஐநூற்றி எண்பதில் ப்ராப்ளம் வராது. என்ன ப்ராப்ளம் வந்துச்சு? மேப்பு தெளிவாக இல்லை நண்பா. யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப பேசிக்காக இருக்குது, மேப்பே வரலை. நம்ம கடலுக்கு இது வந்து மேப்பு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அதை நம்பி தான் வாங்கினேன். மேப்பு சுத்தமாக நல்லாவே இல்லை. என்ன ஏது அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெளிபட மாட்டேங்குது. சரி உங்கள்கிட்ட கேட்டால் ஒரு ஐடியா கிடைக்குமே. மற்றபடி எல்லாமே ஜிபிஎஸ்ஸு எல்லா அக்யூரஸியும் நல்லா இருக்குது, ஸ்பீட் ஃபில்டர்லாம் நல்லா இருக்கு நண்பா. ஆனால் மேப்பு ரொம்ப சுத்தமாக நல்லா இல்லை. அது என்ன ஏதுன்னு ஒன்று பார்த்து சரி பண்ணி கொடுங்களேன். மேப்பு வரலையா? மேப் வரலைன்னா அதுக்கு ரொம்ப காரணம் இருக்கே நண்பா. அதெல்லாம் வந்து செக் பண்ணி தான் வாங்கணும். நம்ம முன்னாடியே வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் முன்னாடி இருந்து நம்ம Meenavan knowledge சேனலை ஃபாலோ பண்ணலைன்னு நினைக்கிறேன். சரி இருங்க பார்ப்போம். இந்த செட்டில் இது வேறு இருக்கா? அதெல்லாம் தெரியாது, நான் தெரியாமையே வாங்கிட்டேன். அது பாருங்கள், ஏதாவது செட்டிங்ஸ் பிரச்சனைனா கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்களேன். நமக்கு கடலுக்கு அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் நண்பா. ஐநூற்றி எண்பதில் மேப்பு வரலைன்னா மேப்புக்கு வந்து செட்டிங்ஸ் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லையா அந்த மெமரி கார்டில் ஒரிஜினல் மேப்பு தான் ஏற்றிருக்காங்களான்னு பார்க்கணும். ஜி ஒன்னா, ஜி டூவா, ஜி த்ரீயா, இந்த மாதிரி மேப் விஷயங்கள்லாம் இருக்குது. மேப் வரலைன்னு சொல்கிறீங்களே, அப்போ வத்துப்பெருக்கு காட்டியிருக்காது. டயர்ட் ஸ்டேஷன் எந்த ஒரு ஏரியாலையும் வத்துப்பெருக்கு உங்களுக்கு மேப்பு சரியில்லைன்னா வத்துப்பெருக்கு வராது. வத்துப்பெருக்கு வச்சு பார்த்தீங்களா? வத்துப்பெருக்கு வந்துச்சா? ஐயோ ஆமாம் நண்பா, வத்துப்பெருக்குமே வரல. நான் சொல்ல மறந்துட்டேன். நல்ல வேளை நீங்கள் கேட்டீங்க. மேப்பும் வரல, வத்துப்பெருக்குமே வரலை. நீங்கள் வீடியோ போட்டியே பார்க்கவுமே சரி ஐநூற்றி ஐம்பது நல்ல செட்டு போல், செட்டிங்ஸ்லாம் நமக்கு தெரியாதுல்ல, வீடியோ போட்டியே நல்லா இருக்கும்னு நான் வாட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அது என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ணி கொடுங்க. சரி விடுங்க, வந்துட்டே இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணுவோம். சரி வாங்க, என்ன செட்டிங்ஸ் பிரச்சனையா இல்லை மேப்பு பிரச்சனையான்னு சொல்கிறத பார்ப்போம்.
ஓகே, இப்போதைக்கு நம்ம கார்மின் ஐநூற்றி எண்பதை வந்து ஆன் பண்ணிவிட்டு எப்படி அந்த மேப் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்லாம் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ மேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் ஒன்று, ஜென்ரேஷன் டூ, ஜென்ரேஷன் த்ரீ அந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. நமக்கு இந்த ஐநூற்றி எண்பதுக்கு ஜி ஒன், ஜி டூ சரிங்களா, ரெண்டு தான் சப்போர்ட் ஆகும். ஜி த்ரீ வந்து சப்போர்ட் ஆகாது. இதிலே வந்துருச்சு பாருங்கள், world wide marine base map G two. Joe G two வந்து இந்த செட்டில் வந்து இருக்குது. எப்படி ஒரு செட்டில் வந்து மேப்பு பார்த்து வாங்குறது, அது வந்து ஜி டூ மேப்பா இல்லை டைட் ஸ்டேஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறது எப்படி செக் பண்ணுறதுனா, நீங்கள் நல்லா ஜூமை வந்து கம்மி பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஜூமை கம்மி பண்ணும்போது உங்களுக்கு எந்த மேப்போ, இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஆசியாவோட இந்த ஃபுல்லாக டீட்டெயில் வந்துடும். தெரியுதுங்களா? இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸை தவிர்த்து வெளியே வந்தால் மேப் சுத்தமாக இருக்காது, இங்கே மட்டும்தான் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து வேறு ஏதாவது அரேபியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துபாய் அங்கிட்டு வாங்குறீங்கன்னா இந்த கட்டம் வந்து அந்த ஏரியாவில் இருக்கும். இந்த கட்டம் எங்கே இருக்கோ அங்கே வந்து மேப் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த கட்டம் வந்து ஜி ஒன் மேப்லேயும் வரும், ஜி டூ மேப்லேயும் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி வந்து மேப்பு வந்து ஒரிஜினலாக இருக்குது, ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேப் இருக்குது. இருந்தாலும் நான் உள்ளே போய் உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன் பாருங்க, ஒரு இடத்த ஜூம் பண்ணி. இப்போ நான் எக்ஸாம்பிள் இங்கே போகிறேன். ஸோ நம்ம வந்து பாம்பன் இல்லை தங்கச்சி மடம் இங்கேயே பார்க்குறோம். இல்லைன்னா உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன், கச்சத்தீவுக்கு கூட்டு போகிறேன். என்ன ரீசன்னா அது ஒரு தனி தீவாக இருக்கிறனால ஈஸியாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், அதுக்காக தான். ஸோ சில பேர் வந்து எனக்கு மேப் வந்து ஒரிஜினலாக இருக்குது, இருந்தாலுமே அந்த மேப் வந்து ஃபுல்லாக இருக்கா என்னன்னு தெரியலைன்னு சொல்லிட்டு கேட்குறீங்கல்ல, எப்படி வந்து அந்த மேப் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், கச்சத்தீவை சுற்றி கச்சத்தீவு, அங்கே க்ரீனாக இருக்கிற இடம், அங்கே இருக்கிற பாறைகள் தெரியுது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இன்னும் இன்ஃபர்மேஷன் வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத வந்து செக் பண்ணலாம். அதுக்கு என்ன செட்டிங்ஸ்னால், இப்போ உங்களோட மேப் வந்து நல்லா இருக்குது, ரொம்ப தெளிவான மேப்பாக இருக்குது, ஆனால் இன்ஃபர்மேஷன் தெரியலைன்னு மட்டும் நினைக்கிறீங்கன்னா ஒரு டைம் மெனு கொடுங்க. மெனு கொடுத்தா உங்களுக்கு செட்டப் மேப்புன்னு வரும். அதுக்கு மேலே வந்து சேஞ்ச் மேப் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, இதில் வச்சு என்ட்ரு கொடுக்கும்போது உங்களுக்கு பாருங்களேன், மேப் டீட்டெயில்ஸ் வந்து பாதியில் தான் இருக்குது. இப்போ நான் கூட்ட கூட்ட இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து வரும் பாருங்க. இப்போ நான் கூட்டிட்டேன். கூட்டவும் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த அம்புக்குறியை நான் மாற்றிக்கிறேன், அப்போ நான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருங்க, இந்த இடத்துல பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ மேப் டீட்டெயில்ஸ் கூட்டவும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வரும் பாருங்க. தெரியுதா? இந்த டீ இந்த டீ வந்து இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நான் கம்மி பண்ணுறேன், மேப் டீட்டெயில்ஸில் போகுதா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மேப் டீட்டெயில்ஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னு நினச்சிங்கன்னா எப்போதும் வந்து மேப் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக வைங்க. நீங்கள் நல்ல மேப் இருந்தும் மேப் டீட்டெயில்ஸ் வந்து கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கம்மியாக தான் காட்டும். எந்தெந்த இடத்துல எவ்வளோ பாகம் இருக்குன்னு காட்டாது, எங்கே முக்கியமான போயா கிடக்கு கல் இருக்குன்னு காட்டாது. இந்த மாதிரி மேப் டீட்டெயில்ஸோட செட்டிங்ஸ் ஒன்று இருக்குது. அது மாதிரி இன்னொரு டயர்ட் ஸ்டேஷனும் நமக்கு வராதுன்னு இப்போ சொல்லியிருந்தோமா, அது எப்படி பார்க்குறதுனா, இப்போ அதே ஜிபிஎஸ்ல நீங்கள் சேட்டலைட் பிடிச்ச பின்னாடி உங்களோட மேப் ஒரிஜினலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த செலஸ்டியல்னு சொல்கிற ஆப்ஷனில் வந்து டயர்டில் வச்சு சர்ச் பண்ணால் உங்களுக்கு ஸ்டேஷன் ஓடி வந்துடும். இதுவே ஜி ஒன்னாக இருக்குது, ஜி டூவாக இருக்குது, அது வந்து ஒரிஜினலாக இல்லாமல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேஷன் வராமல் இருந்துடும். இந்த ஸ்டேஷன் வரலைனாவே உங்கள்கிட்ட இருக்கிற மேப் வந்து தெளிவான மேப் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து அர்த்தம். எப்படி வந்து நீங்கள் தெளிவான மேப் இருந்தால் டீட்டெயில்ஸ் வச்சு கூட்டி எப்படி எடுக்கிறதுன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அது மாதிரி தெளிவான மேப்பாக இருந்தால் எப்படி இந்த டயர்ட் ஸ்டேஷன் வருது அப்படின்னு சொல்கிறதையுமே நான் காட்டிட்டேன். இந்த டயர்ட் ஸ்டேஷன் மேப்பில் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து பாம்பன் பாசன் இருக்குது, அடுத்து கச்சத்தீவுன்னு இருக்குது. யாருக்கு என்ன வேணுமோ அதில் நம்ம என்ட்ரு பண்ணிட்டோம்னா அதோட டயர்ட் ஸ்டேஷன் வந்து நமக்கு கீழே காட்டிடும். எப்போ வத்து பெருக்கு, டயர்ட் ஸ்டேஷன்னா வத்து பெருக்கு, ஓகேங்களா? இப்போ நான் இந்த மேப்பை நான் ரிமூவ் பண்ணுறேன், இந்த டயர்ட் ஸ்டேஷன் வந்து போயிரும் பாருங்க.
இப்போ நான் வந்து மேப்பை ரிமூவ் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ அதே பாம்பன் பாஸில் வச்சு இப்போ நான் வந்து டயர் ஸ்டேஷன் வந்து சர்ச் பண்ணால் எனக்கு வராது. தெரியுதுங்களா? எதுனா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதாவது மேப்பு ஒரிஜினலாக இருந்தால் தான் சேட்டலைட் மூலியமாக கனெக்ட் ஆகி உங்களுக்கு வந்து டயர் ஸ்டேஷன் வந்து எடுத்து தரும். இந்த டயர் ஸ்டேஷன் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு சேட்டலைட் பிடிச்சிருக்கணும். சேட்டலைட் பிடிக்காம இருந்துச்சுன்னா உங்களுக்கு டயர் ஸ்டேஷன் வந்து ஒர்க் ஆகாது. இப்போ பாருங்கள், ஜிபிஎஸ் வந்து ஃபுல்லாக இருக்கும். தெரியுதுங்களா? த்ரீ டி ஜிபிஎஸ் லொக்கேஷன் இந்த மாதிரி சிக்னல் ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான், அதாவது த்ரீ டியோ டூ டியோ உங்களுக்கு சேட்டலைட் பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டயர் ஸ்டேஷன் வந்து காட்டும். இப்போ வந்து நான் பாம்பன் பாஸ்ன்னு இருக்குது. இப்போ பாருங்களேன், வெளியே வந்தால் டேட்டா எதுவுமே காட்டல பாருங்கள். இப்போ நான் கார்டை உள்ளே போடுறேன். கார்டை உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் சர்ச் பண்ணேன்னா எனக்கு வந்து வந்துடும். தெரியுதுங்களா? எனக்கு வந்து மேப் வந்து போட்டாச்சு அப்படின்னு வந்துடுது. நான் வந்து சரி ஓகே நோ கொடுத்துட்டேன். இப்போ பாம்பன் பாஸில் வச்சுட்டு மறுபடியுமே பாம்பன் பாஸை வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு மேப் வந்து தெளிவாக இருக்கா, செட்டிங்ஸில் தான் பிரச்சனையா, இல்லை நம்மளோட மேப் தெளிவே இல்லையா அப்படின்னு சொல்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். So G one G two எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஜி டூ மேப்பில் தான் டைட் ஸ்டேஷன் வரும், ஜி ஒனில் வராது. அதை வச்சுமே நீங்கள் தெளிவாக நம்மளோட மேப் அப்டேட்டடில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். ஸோ நம்ம நண்பர் இப்போ வந்து என்ன கேட்டாங்க, எனக்கு வந்து மேப் டீட்டெயிலாக வரல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்னென்னா மேப்பே தப்பாக வாங்கியிருக்காங்க, ஜி ஒன் வாங்கியிருக்காங்க. அதனால அதில் வந்து மேப் டீட்டெயிலும் வரல, பாஸ் ஸ்டேஷனும் வரல. அதனால் வாங்கும்போது இதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. கரெக்டாக வந்து செலஸ்டியல் வந்து ஒர்க் ஆகுதா, சேட்டலைட் பிடிச்ச பின்னாடி செக் பண்ணுங்கள். அது மாதிரி மேப் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் வருதா, கம்மி பண்ணும்போது அது குறையுதா அப்படின்னு சொல்கிறது செக் பண்ணுங்கள். அது மாதிரி மேப்பில் அந்த பாக்ஸு முக்கியம். அந்த பாக்ஸ் இல்லைனாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நமக்கு அந்த இடத்துல தெளிவான மேப்பு இல்லை, சும்மா நார்மலான மேப்பை தர்றாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அர்த்தம், சரிங்களா? ஸோ இது மூலியமாக எப்படி ஒரு ஐநூற்றி எண்பதுல மேப்பு ஜிபிஎஸ் வந்து பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் இது வந்து ப்ளூ கலரில் ஒன்று காட்டும். அதுலேயுமே சில டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நம்ம செப்பரேட்டாக வீடியோ சொல்லலாம், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு எப்படி ஒரு ஜிபிஎஸ்ல வந்து மேப்பு பார்த்து வாங்குறது, இந்த மேப்புக்குள்ளே எவ்வளோ செட்டிங்ஸ் இருக்குது, செட்டிங்ஸ் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இன்னுமே உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்கு தேவையான டவுட்டை வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். இல்லைன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரான eight six one zero four zero four double nine எயிட்டுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அது சம்மந்தமாகவும் நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இது மூலியமாக நம்ம சேனலில் உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கும், எப்படி வந்து மேப் எல்லாம் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இன்னொரு நல்ல ஒரு தகவல்களோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். ஸோ பாய் மக்களே.